வணக்கம் மக்களே, எங்க ஊர் சுடுகாட்டோட நிலைமையை பாருங்க. இந்த ஊர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகா ஆறு அன்னியூர் ஊராட்சிக்கு உட்பட்ட செம்மமுடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துல தாங்க இருக்கு. இந்த மயான கொட்டகை கட்டி கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேல ஆகுதுங்க. மழை வெயில்ல எப்ப இடிஞ்சு விழும்னு சொல்ல முடியாத நிலைமையில இருக்கு. இங்க தண்ணி வசதி கிடையாது, மின்சார வசதி கிடையாது, எந்த வசதியுமே கிடையாதுங்க. நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நேத்து கூட பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல ஒரு டெத்து பாடி எங்களால இங்க கொண்டு வர முடியல. ஏன்னா சரியான மழை. அதனால மறுநாள் கொண்டு வந்து தான் நாங்க காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா நூத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்களும் எவ்வளோ மனு கொடுத்து பார்த்துட்டோம். கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துட்டோம், தாலுக்காவில் கொடுத்துட்டோம், ஊராட்சியில் கொடுத்துட்டோம், எல்லா மனுவும் கொடுத்து பார்த்துட்டோம். எவ்வளவோ சொல்லியும் பார்த்துட்டோம். யாருமே இதுக்கான சரியான நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அதனால தான் கடைசியா மக்களாகிய உங்கள்கிட்ட நாங்க வந்திருக்கோம். தயவு செய்து மக்களே, கிராமவாசிகள் சார்பாக மக்களாகிய உங்கள்கிட்ட சொல்றோம், இந்த பதிவை முடிந்தவரை அரசாங்க அதிகாரிகள் பார்வைக்கு தெரியிற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்றதுனால எங்க ஊருக்கு ஒரு நல்லது நடக்கட்டும். நன்றி மக்கள்.